ஹாய் வேஸ், கோலப்பாறை முருகன் கோவில் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வர்றதுக்குள்ளே எங்கள் ரிலேட்டிவோட கல்யாணம் முடிந்து விட்டது. இப்போ ஒரு வேற ஒரு கல்யாணம் நடந்துகிட்ருக்கு, அதுதான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். தாலி கட்டிட்டாங்க. கோலப்பாறை முருகன் கோவில் கொடிமரம், ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி ஆலயம், கோலப்பாறை. வியூ சூப்பராக இருக்குது. காலையிலேயே கல்யாணத்துக்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. யோக விநாயகர் ஆலயம், மங்கிஸ்லாம் நிறைய சுற்றிட்டு இருக்கு. வியூஸ் பார்க்குறேன், நல்லா ஊட்டி மாதிரி இருக்குது காலையில் இருந்து பார்த்தா. ஆ அவங்க நம்மளை பார்த்தோன்னே எஸ்கேப் ஆகிடுவாங்க. என் ஃபோனை பிடிங்கின்னு போயிடாதீங்க. ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, ஹாய் ஹாய் ஹாய். ஆ ஃபோன்லாம் வாங்கக்கூடாது, அங்கேயே இருந்து விளையாடணும். இது சாப்பிட்ற பொருள் இல்லை, நிறைய இருக்குது அட்டங்குது. அந்த மங்கி என் கூட விளையாட பார்க்குது. ஐயோ குட்டீஸ் நிறைய இருக்குது. ஆமாம் ஆமாம், ஃபோன் ஏற்கனவே என் ஃபோனை பிடிங்கி போனா தானே, பிடிங்கி போல டேபிள் தூக்கி போயிடுச்சிங்க. மணமண்டியில் ட்ரைனிங் நடத்திட்டு டேபிள் மேலே வச்சுட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கும்போது லன்ச் டைமில் தூக்கி போயிடுச்சிங்க. ரொம்ப நேரம் என்ன ஆனால் என்னை அலைய வச்சுதுங்க. எவ்வளோ ஹைட்டில் தூக்கி போய் போட்டுச்சு. ஆனால் அந்த ஃபோன் ஒன்றுமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இங்கிருந்து பார்த்தா கீழே கொல்லிக்கு எல்லாம் அழகா இருக்கு.
ஆ கோலப்பாறை முருகன் கோயில் பாருங்கோ. வியூஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு பனி காலையிலே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஊட்டியில் இருக்கிற மாதிரி, கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்குது ஃபீலு. இந்த இடத்துலாம் பார்த்தீங்களா எதுவுமே தெரியல. அந்த சைடு என்ன ஊர் இருக்குது, தியாகதுருகம், அப்புறம் பாவந்தூர், இப்படி மணலூர் பேர பேட்டை போகிற ஜாயிண்ட் ரோடு, இது எல்லாமே இந்த சைடில் இருக்குது. இதுதான் முருகன் கோவிலோட வியூஸு. பேக் சைடு மேலே பறவைலாம் வச்சுருக்காங்க கோபுரத்தில், சூப்பராக இருக்குது. ஒரு பழைய கோவில் தான், ஒரு சிம்பிளான கோவில் தான், சின்ன கோவில் தான், ஆனாலும் சூப்பராக இருக்குது. இங்கே ஃபேமஸாக எல்லோரும் நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆலயம், இங்கேயே பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது இந்த மலை மேலேயே. ஸ்ரீ பெருமாள் ஆலயம், அதுக்கு பக்கத்துலேயே சின்ன சின்னதாக ஒரு பெருமாள் ஆலயம்னு ஒரு கோவில் வச்சுருக்காங்க. நிறைய கோவில் இருக்குது.
நில்லு, வீழ்ந்துற போறாங்க, பாத்து நில்லு.
நல்ல வியூஸ். முருகர் ஆலயம். சில்லுன்னு வருது காற்று, பயங்கரமாக இருக்குது.
இதோ இந்த பக்கம் தான் இருக்குது சன்லைட்டு.
இது எங்க குளம் ஏரி மாதிரி இருக்குது.
அது ஏரி, குட்டி குளம் தான்.
குளம் கீழே இருக்குது.
குளமாவும் இருக்கும், ஏரியாவும் இருக்கும். போலாமா?
கோலப்பாறை முருகன் கோவில் எப்படி இருந்தது?
பாய்.